ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முத்தழகு சீரியலோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே முத்தழகுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு அதை எடுத்து வச்ச அந்த டாக்டரும் மயக்கத்தில் இருக்க முத்தழகு கிட்ட அவங்களோட குழந்தைய பற்றி ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. ஆனால் டாக்டர் இவ்வளோ பேசியுமே முத்தழகு மயக்கத்தில் இருக்கனால எந்த ரியாக்டுமே பண்ணாமல் இருக்காங்க. உடனே டாக்டருமே அந்த குழந்தைகிட்ட உங்க அம்மா இப்போ மயக்கத்தில் இருக்காங்க, அவங்க முழிச்சதுக்கு அப்புறமா உன்னை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க, அதுக்கு முன்னாடி உன்னோட அப்பா கிட்ட போய் உன்னை காட்டிட்டு வந்துடுறேன், ஏன்னா அவங்க தான் இந்த தேவதையை பார்க்கறதுக்காக ரொம்ப நேரமா டென்ஷனா வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அதனால நம்ம இப்ப போய் அவங்கள பார்த்துட்டு வந்துடுறாலும் சொல்லிட்டு அந்த குழந்தைய எடுத்துட்டு பூமி கிட்ட காட்டுறதுக்காக போகும்போது ஆபரேஷன் தியேட்டருக்கு பக்கத்துல இருக்க அஞ்சலியும் ரெஜினாவும் உடனடியா அந்த டோரை தட்டி தட்டி அந்த டாக்டரை கூப்பிடுறாங்க. உடனே டாக்டருமே எப்பவும் போலயே ரொம்பவே கடுப்பா அஞ்சலி கிட்டே ரெஜினா கிட்டே எதுக்குங்க இவ்வளவு அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆனா அஞ்சலியும் டாக்டர் கேட்கறதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம அவங்க கையில இருக்க முத்தழகோட குழந்தைய பார்த்துட்டு இதுதான் பூமியோட குழந்தையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா எதை பத்தியுமே யோசிக்காம அவங்களோட வயித்துல இருக்க அந்த தலகாணி எடுத்து ஒரு டஸ்ட்பின்ல போட்டுட்டு உடனடியா டாக்டர் கையில இருந்து அந்த குழந்தைய வாங்கி வச்சு கொஞ்சவே ஆரம்பிச்சிடறாங்க. உடனே இதை பார்த்து டாக்டர் நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேட்க அதுக்கு அஞ்சலியுமே இனிமே பூமியும் பூமியோட வாரிசும் எனக்கு மட்டும் தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டு அந்த டாக்டர் செம்மையா ஷாக் ஆகும்போது அந்த ஷாக்குக்கே இன்னொரு ஷாக் கொடுக்குற மாதிரி பக்கத்துல இருக்க ரெஜினாவோ அவங்க ஏற்கனவே வேற ஒரு ஆள் மூலமா செட் பண்ணி எடுத்து வச்சிருந்த குழந்தை எடுத்து அந்த டாக்டர் கையில கொடுத்து இந்த குழந்தை தான் முத்தழகோட குழந்தை அப்படின்னு சொல்லி நீங்க பூமிக்கிட்டையும் பேச்சுக்கிட்டையும் போய் கொடுத்துருங்க, இதுக்கப்புறமா முத்தழகோட குழந்தை இதோ உங்க கையில இருக்க இதுதான், அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு பெண் குழந்தை பிறந்திருக்குன்ற விஷயத்தையோ அதை அஞ்சலி கிட்ட கொடுத்தன்ற விஷயத்தையும் நீங்க இப்பவே மறந்துருங்க, அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா முத்தழகோட குழந்தைய வளர்க்க போறது என் பொண்ணு அஞ்சலி தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே அஞ்சலி அம்மா இது முத்தழகு குழந்தை இல்ல பூமியோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்ப கூட கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம முத்தழகோட குழந்தைய திருடி கையில வச்சுக்கிட்டு அந்த குற்ற உணர்ச்சியே இல்லாம சந்தோஷமா அந்த குழந்தைய கொஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப இதை பாக்குற டாக்டரும் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனாலும் அவங்களால முடிஞ்ச அளவுக்கு ரெஜினா கிட்டயும் அஞ்சலி கிட்டயும் எப்படியாவது பேசி முத்தழகோட குழந்தைய வாங்கிலான்னு சொல்லிட்டு தான் எவ்வளவோ பேசி பாக்குறாங்க. ஆனா ரெஜினாவும் அஞ்சலியும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம அந்த டாக்டரை மறுபடியுமே பிளாக்மெயில் பண்ணி இந்த விஷயத்த மட்டும் நீங்க பண்ணிட்டீங்கன்னா இதுக்கப்புறமா உங்களை டிஸ்டர்பே பண்ண மாட்டோம், அது மட்டும் இல்லாம ஒருவேளை இதுல நீங்க மட்டும் சொதப்பிட்டீங்க அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு உங்களுக்கே தெரியும், ஏன்னா நான் ஒரு லாயர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பதவியை வச்சு மறுபடியுமே ரொம்பவே கேவலமா அந்த டாக்டரை மிரட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அந்த டாக்டர் பதவியுமே போகிற மாதிரி ஏதாவது பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு மிரட்டவுமே அந்த டாக்டருமே வேற வழியே இல்லாம ரொம்பவே வருத்தத்தோட ரெஜினா கொடுத்த அந்த குழந்தைய தூக்கிட்டு முத்தழகு கிட்ட வந்து பக்கத்துல உட்காந்து என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க முத்தழகு, நான் என்னதான் பண்றது, எனக்காகவும் என்னோட குடும்பத்துக்காகவும் என்னோட டாக்டர் பதவிக்காகவும் இருந்தாலும் உங்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தையும் பாவத்தையும் நான் செய்யறேன், அதுக்கான தண்டனை கண்டிப்பா எனக்கு ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் எனக்கு கிடைச்சே ஆகும்னு எனக்கு நல்லா தெரியுது. ஆனாலும் இந்த நேரத்துல இந்த விஷயத்துல இருந்து நான் தப்பிக்கணும்னா இந்த பாவத்தை நான் செஞ்சுதான் ஆகணும்னு சொல்லிட்டு மனசை கல்லாக்கிக்கிட்டு அங்கிருந்து உடனடியா அந்த குழந்தைய எடுத்துட்டு வெளியே போயிட்டு வெளியே ரொம்பவே ஆவலா நின்னுட்டு இருக்க பூமிக்கிட்டையும் பேச்சுக்கிட்டையும் அந்த குழந்தைய எடுத்துட்டு போய் காட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம முத்தழகுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சு செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம கனவுல நம்மளோட குலதெய்வம் நம்மளோட வாரிசா பிறக்க போதுன்னு தானே சொன்னாங்க, அப்படின்னா இது பெண் குழந்தையா தானே இருக்க வாய்ப்பு இருக்கு, எப்படி ஆண் குழந்தை பிறந்துச்சுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்னொரு டோர் வழியா ரொம்பவே கெத்தா முத்தழகோட குழந்தைய அஞ்சலியோட குழந்தைன்னு சொல்லி சொல்றதுக்காக செம்ம தெனாவட்டோட கொஞ்சம் கூட மனசு உறுத்தலே இல்லாம வெளியே அந்த குழந்தையோட ரெஜினா வந்து நின்னுக்கிட்டு உங்க குலதெய்வம் இங்க பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பேச்சு செம்ம ஷாக் ஆகுறாங்க. பூமியுமே அதே ஷாக்கோட தான் ரெஜினாவை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ அந்த குழந்தைய எடுத்துட்டு பேச்சுக்கிட்ட வந்து இங்க பாருங்க அஞ்சலிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேச்சியோட கையில அந்த குழந்தைய எடுத்து கொடுக்குறாங்க. உடனே அந்த குழந்தைய பார்த்த பேச்சையுமே என்ன சொல்றதுனே தெரியாம வாயடிச்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவோ பேச்சுக்கிட்ட பாத்தீங்களா உங்களோட குடும்ப வாரிசு என் பொண்ணுக்கு தான் பிறந்திருக்கு, ஏன்னா அவளுக்கு தான் பெண் குழந்தை, நீங்க தானே சொன்னீங்க இந்த குடும்பத்துல பெண் குழந்தையா பிறக்கிறவங்க தான் இந்த குடும்பத்தோட முழு உரிமையை பெற்ற வாரிசா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு, அப்பனா அந்த எல்லா உரிமையுமே என்னோட பேத்திக்கு தானே கிடைக்க போகுதுன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியுமே நடந்த விஷயத்தால செம்ம ஷாக்ல எதுவுமே சொல்லாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா பூமியும் ரொம்பவே கடுப்போட டாக்டர் கையில இருந்து அந்த ஆண் குழந்தைய வாங்கி கையில வச்சுட்டு ரெஜினாக்கு மறுபடியுமே நோஸ் கட் கொடுக்குற மாதிரி என்னோட வயித்துல இருந்து பிறந்த இந்த குழந்தை தான் என்னை பொறுத்த வரைக்கும் என்னோட குடும்ப வாரிசு, அது மட்டும் இல்லாம என் கையில இருக்க என்னோட குழந்தைக்கு தான் என் குடும்பத்துல எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ரெஜினா எப்பவும் போலயே பேச்சுக்கிட்ட பாத்தீங்களா உங்க பையன் உங்க முன்னாடியே எப்படி பேசிட்டு இருக்கான்னு அப்படின்னு சொல்லி சொல்ல உடனே இதை கேட்ட பேச்சையுமே அவங்க இருந்த ஷாக்ல இருந்து வெளியே வந்துகிட்டு ரெஜினா கிட்ட நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, என்னை பொறுத்த வரைக்கும் நான் இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட சொன்ன மாதிரி தான் அஞ்சலிக்கும் முத்தழகுக்கும் பிறந்திருக்க இந்த ரெண்டு குழந்தைக்குமே என்னோட குடும்பத்துல வாரிசுன்ற முழு உரிமையும் கௌரவமும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமி ரொம்பவே கடுப்பாகிட்டு பேச்சுக்கிட்ட இதை பத்தி பேசுறதுக்காக வராங்க. ஆனா பேச்சையோ பூமியை ஸ்டாப் பண்ணிட்டு ரெஜினா கிட்ட அஞ்சலி இப்ப எப்படி இருக்கான்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரெஜினாவுமே அஞ்சலி இப்ப ரொம்பவே நார்மலா இருக்கா, அது மட்டும் இல்லாம அவ இப்ப கொஞ்சம் மயக்கத்துல இருக்கா, கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்சிருவான்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்ட பேச்சியுமே ரெஜினா கிட்ட சரி அஞ்சலி கண் முழிச்சதுக்கு அப்புறமா நான் அவளை வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு அவங்களோட கையில இருக்க குழந்தை அஞ்சலியோட குழந்தை நினைச்சு அந்த குழந்தைய பாத்துக்கிட்டே மனசுக்குள்ளேயே நீங்க தான் உண்மையாவே எங்க குலதெய்வமான பேச்சியம்மனா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு பாக்குறாங்க. அப்போ அதுக்கேத்த மாதிரி அந்த குழந்தைக்கு என்னமோ காதுல கேட்டுச்சா இல்லையான்னு தெரியல. அந்த குழந்தையோ பேச்சியை பார்த்து சிரிச்சுக்கிட்டே ஒரு மாதிரி அவங்களோட கை விரல பிடிக்குது. உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட பேச்சியும் அப்பனா நீங்க தான் என்னோட குலவாரிசுன்னு என்னால நல்லாவே புரிஞ்சுக்க முடியுது, ஆனா என் கனவுல வந்து நீங்க முத்தல் கூட வயித்துல தானே பிறக்க போறதா சொன்னீங்க, இப்போ நடக்கிறது எல்லாத்தையுமே பார்த்தா என்னால எதையுமே நம்ப முடியல, ரொம்பவே குழப்பமா இருக்குன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அந்த குழந்தையோ பேச்சுக்கிட்ட ஏதோ சொல்ற மாதிரி அவங்கள பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்கு. பேச்சுக்கோ என்ன சொல்ல வருதுன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு ரொம்பவே குழப்பமா நின்னுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா வீட்ல இருந்து அமுதன் ஸ்வர்ணத்தையும் ஸ்வேதாவையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வராங்க. அப்போ ரொம்பவே சந்தோஷமா வந்த ஸ்வேதாவும் இருந்த சந்தோஷத்துல பேச்சியோட கையில இருக்கிறது முத்தல கூட குழந்தைன்னு சொல்லி நினைச்சிட்டு ரொம்பவே எக்ஸைட்மெண்ட் ஆகி பேச்சியோட கையில இருந்து அந்த குழந்தைய வாங்கிட்டு கொடுங்க, முத்தழகு அக்காவோட குழந்தைய என் கையில கொடுங்க, பாருங்களேன் எவ்வளவு குழந்தை சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய வாங்கி பாருங்களேன் இந்த குழந்தை அப்படியே முத்தழகு அக்கா மாதிரியே தான் இருக்கு, கண்ணு காது மூக்கு வாய் எல்லாமே முத்தழகு அக்கா மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமியை டீஸ் பண்ற மாதிரி பாருங்க மாமா உங்களோட குழந்தை உங்களை மாதிரிலாம் இல்ல முத்தழகு அக்கா மாதிரி தான் இருக்கு, அதுவும் ரொம்ப அழகா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ ஸ்வேதா இப்படி சொல்றதை கேட்டுட்டு ரெஜினா செம்ம ஷாக்கோட ஐயோ குழந்தை முத்தழகு மாதிரி இருக்குன்னு வேற இவ சொல்லிட்டு இருக்காளே, எல்லாருக்கும் டவுட் வந்துருச்சுன்னா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. ஆனா ஸ்வேதாவோட பக்கத்துல நிக்கிற அமுதனும் பூமி கையில ஒரு குழந்தை இருக்கிறதையும் பார்த்துட்டு ரொம்பவே குழப்பம் அடைஞ்சது மட்டும் இல்லாம எல்லாரோட ரியாக்ஷனையும் வச்சு ஸ்வேதாவோட கையில இருக்க குழந்தை அஞ்சலியோட குழந்தைன்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு இந்த விஷயத்த ஸ்வேதா கிட்ட சொல்றதுக்காக போறாங்க. ஆனா ஸ்வேதாவோ இருந்த சந்தோஷத்துல அமுதன் சொல்ல வர்றதை கொஞ்சம் கூட கேட்காம உடனடியா பூமி கிட்ட போயிட்டு இங்க பாருங்க மாமா உங்க குழந்தை எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு சொல்லிட்டு பூமியோட கையில அந்த குழந்தைய கொடுக்கறதுக்காக போகும்போதுதான் பூமியோட கையில ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிட்டு இந்த குழந்தை யாரோடது, ஒருவேளை அஞ்சலிக்கு குழந்தை பிறந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி கிட்ட என்ன அஞ்சலி இப்ப எப்படி இருக்காங்க, அவங்க நல்லா இருக்காங்கல்ல, அவங்களோட குழந்தையும் அவங்கள மாதிரியே ரொம்பவே அழகா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பூமியோட கையில இருக்க குழந்தை அஞ்சலியோட குழந்தை நினைச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா ரெஜினாவும் சுச்சுவேஷன் எப்படியாவது சமாளிக்கின்ற காரணத்துக்காக ஸ்வேதா கையில இருந்து உடனடியா அந்த குழந்தைய வாங்கிட்டு சும்மா இரு, உனக்கு தான் இது யார் குழந்தை என்ன குழந்தைன்னு தெரியலன்னா எதுக்காக இப்படி தேவையே இல்லாம பேசிட்டு இருக்க, அது மட்டும் இல்லாம உன் கையில இருக்க குழந்தை என்னோட பொண்ணோட குழந்தை, அது மட்டும் இல்லாம இது பேச்சு குடும்பத்தோட அடுத்த வாரிசு, ஏன்னா அஞ்சலிக்கு தான் பெண் குழந்தை பிறந்திருக்கு, முத்தழகுக்கு பிறந்திருக்கிறது ஆண் குழந்தை, அந்த குழந்தை பூமியோட கையில தான் இருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த குழந்தை எந்த விதத்துல முத்தழகு மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்ற, அது மட்டும் இல்லாம இந்த குழந்தை ரொம்பவே அழகா என்னோட பொண்ணு மாதிரி தான் இருக்கு, இப்படி தேவையில்லாம என்ன விஷயம்னே தெரியாம பேசிட்டு இருக்காதுன்னு சொல்லிட்டு செம்மையா திட்டுறாங்க. உடனே இதனால ஷாக்கான ஸ்வேதாவோ பக்கத்துல ரொம்பவே சோகமா நின்னுட்டு இருக்க பேச்சுக்கிட்ட என்ன சொல்றாங்க இவங்க, அப்பனா இது முத்தழகு அக்காவோட குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க உடனே பேச்சியும் ஆமா இது அஞ்சலியோட குழந்தை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு ஸ்வேதா செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம பேச்சு ஸ்வேதா கிட்ட அஞ்சலிக்கு பெண் குழந்தை பிறந்திருக்கு, முத்தழகுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பக்கத்துல அந்த ஸ்வர்ணமும் சரி அமுதனும் சரி செம்மையா ஷாக் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அடுத்து என்ன பேசுறதுனே தெரியல. ஆனா ரெஜினாவும் ரொம்பவே கெத்தோட பாத்தீங்களா இந்த குடும்ப வாரிச என்னோட பொண்ணு அஞ்சலி தான் கொடுத்திருக்கா, அதனால இதுக்கப்புறமா என்னோட பொண்ணை இந்த குடும்பத்துல இருந்து யாரு நினைச்சாலும் வெளியே அனுப்பவே முடியாதுன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ யார் என்ன சொன்னாலும் சரி நான் முத்தழகு கூட தான் சேர்ந்து வாழுவேன், கண்டிப்பா என்னால அஞ்சலி கூட சேர்ந்து வாழ முடியாது, அது மட்டும் இல்லாம அவளோட குழந்தையையும் என்னோட குழந்தையா என்னால எப்பவுமே ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பக்கத்துல நின்னுட்டு இருக்க டாக்டர் கிட்ட டாக்டர் முத்தழகு இப்ப கண் முழிச்சிட்டாங்களான்னு சொல்லி கேட்க அதுக்கு டாக்டருமே இல்ல அவங்க கொஞ்சம் மயக்கத்துல தான் இருக்காங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல அவங்க கண் முழிச்சிருவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு பூமியுமே நான் என்னோட ஒய்ஃபை பாக்குறதுக்காக உள்ள போறேன்னு சொல்லிட்டு அந்த ரூம்குள்ள போயிடுறாங்க. ஆனா இதை பாக்குற பேச்சையுமே ரொம்பவே வருத்தத்தோட நிக்கிறாங்க. ஆனா ரெஜினாவுமே மனசுக்குள்ளேயே இதுக்கப்புறமா பூமியை என்னோட பொண்ணை விட்டு விலகவே முடியாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சு பார்த்துட்டு ஸ்வேதா கையில இருக்க குழந்தைய ரொம்பவே கடுப்போட வாங்கிட்டு அஞ்சலியை பாக்கிறதுக்காக அவங்களோட ரூமுக்கு போயிடுறாங்க. அப்போ ரூமுக்கு ரெஜினா வந்ததை பார்த்த அஞ்சலியுமே செம்ம குஷியோட அம்மா வெளியே போய் குழந்தைய காமிச்சிங்கல்ல, எல்லாரும் எப்படிதான் ரியாக்ட் பண்ணாங்க, பூமி என்னோட குழந்தைய பார்த்து எப்படி ரியாக்ட் பண்ணா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு ரெஜினாவும் ரொம்பவே கடுப்போட அஞ்சலி கிட்ட பேசுறதுக்காக ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இவங்க ரெண்டு பேருமே இப்படி கொஞ்சம் சத்தமா பேசிட்டு இருக்கனால பக்கத்துலதான் முத்தலகூட ஆபரேஷன் தியேட்டர் இருக்கிறனால அங்க இருந்து பூமியும் இவங்க ரெண்டு பேரோட சத்தத்தை கேட்டு என்ன அஞ்சலி ரெஜினாவோட சத்தம் கேக்குதுன்னு சொல்லிட்டு மெதுவா வந்து அந்த ரூம் டோர்ல இருக்க கண்ணாடி கிளாஸ் வழியா உள்ள யாரு பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பார்க்கும்போதுதான் அஞ்சலி கொஞ்சம் கூட அவங்களுக்கு பிரசவம் ஆனதுக்கான அறிகுறியே இல்லாம ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா குதிச்சு குதிச்சு ரெஜினா கிட்ட பேசிட்டு இருக்கதை பார்த்துட்டு செம்ம ஷாக்கோட அப்படியே உறைஞ்சு போய் நின்னுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ரெண்டு பேரும் அப்படி என்னதான் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பாக்குறதுக்காக அப்படியே ரூம் வாசல்லயே நின்னுட்டு இருக்காங்க. ஆனா இப்படி பூமி ரூமோட வாசல்ல நின்னுக்கிட்டு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தெரியாததுனால ரெஜினாவும் அஞ்சலி கிட்ட அந்த பூமி கிட்ட இந்த குழந்தை உன்னோட குழந்தைன்னு சொல்லிட்டு போய் சொன்னாலும் அவனாலலாம் உன் கூட சேர்ந்து வாழ முடியாதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உடனே இதை கேட்டுட்டு அஞ்சலி ரொம்பவே சுகமடைஞ்சிடறாங்க. உடனே ரெஜினாவும் பாத்தியா அந்த பூமிக்கு நீ தான் அந்த குடும்ப வாரிசை பெத்து கொடுத்துருக்கான்னு சொல்லி சொன்னாலுமே உன்னை ஏத்துக்கவே மாட்டேங்கிறான். ஒருவேளை நீ மட்டும் கர்ப்பமாவே இல்ல, இந்த குழந்தை மட்டும் உன்னோட குழந்தை இல்ல, முத்தல கூட குழந்தை, அதை திருடிதான் நம்ம இவ்வளவு நாடகம் போட்டுட்டு இருக்கன்ற விஷயத்துல ஏதாவது ஒண்ணு மட்டும் பூமிக்கு தெரிஞ்சிச்சு அவ்வளவுதான், நம்ம ரெண்டு பேரோட கதையும் காலி அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ இவங்க ரெண்டு பேரும் இப்படி பேசிட்டு இருக்கிறத கேட்டுட்டு ரூம் வாசல்ல நின்னுட்டு இருக்க பூமியும் ரொம்பவே ஷாக் ஆயிட்டு உடனடியா அந்த ரூமோட டோர் ஓபன் பண்ணிட்டு இப்ப நீங்க ரெண்டு பேரும் எதை பத்தி பேசிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே பூமி இப்படி தாங்க பேசுனது எல்லாத்தையுமே கேட்டுட்டு நம்ம கிட்ட கொஸ்டின் வர கேட்டுட்டு இருக்கானேன்னு சொல்லிட்டு செம்ம ஷாக்ல அடுத்து என்ன சொல்றதுனே தெரியாம அஞ்சலி ரெஜினாவும் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே பூமியை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா பூமியோ அவங்களோட கையில இருக்க குழந்தைய பார்த்துட்டு மெதுவா அந்த குழந்தை பக்கத்துல வந்து அப்பனா இது முத்தலுக்கும் எனக்கும் பிறந்த குழந்தையான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே கண் கலங்கி நின்னுட்டு இருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கமும் வெளியே நின்னுட்டு இருக்க ஸ்வேதாவும் அந்த குழந்தை முத்தலகோட குழந்தை மாதிரியே இருந்துச்சு, பாக்குறதுக்கு அப்படியே அக்கா மாதிரியே இருந்துச்சு, அதனாலதான் எனக்கு இப்ப கூட நீங்க எல்லாருமே சொல்லி அது அஞ்சலியோட குழந்தைன்னு நம்பவே முடியலன்னு சொல்லிட்டு உடனடியா இதை பத்தி பேசுறதுக்காக டாக்டர் கிட்ட போறாங்க. ஆனா டாக்டரோ ஏற்கனவே அவங்க ரொம்ப பெரிய பாவம் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்பவே மன உளைச்சலோட அப்படியே அமைதியா ரொம்பவே கஷ்டத்தோட உட்காந்துருக்காங்க. அப்ப கரெக்டா அங்க போன ஸ்வேதாவும் டாக்டர் நிஜமாவே ரெஜினா கையில இருந்த குழந்தை அஞ்சலியோடது தானா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே இதை கேட்டுட்டு டாக்டர் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே எதுக்காக உங்களுக்கு இந்த சந்தேகம் வந்துச்சு, யாராவது உங்ககிட்ட வந்து அது முத்தல கூட குழந்தைன்னு சொல்லி சொன்னாங்களான்னு சொல்லி கேட்க உடனே இதனால ஷாக்கான ஸ்வேதாவோ டாக்டர் ஏதோ நம்ம கிட்ட இருந்து நல்லா மறைக்கிறாங்கன்றத கரெக்டா புரிஞ்சுக்கிட்டு அவங்க வழியிலேயே போற மாதிரி ஆமா அது முத்தழகு அக்காவோட குழந்தைன்னு எனக்கு நல்லா தெரியும், அதை சொன்னதே அஞ்சலி தான் சொல்லிட்டு டாக்டர் அடுத்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பாக்குறதுக்காக அவங்கள பாத்துட்டு இருக்காங்க. உடனே டாக்டருமே அதான் உங்களுக்கு எல்லாம் உண்மை தெரிஞ்சிருச்சுல, அதுக்கப்புறமா எதுக்காக என்கிட்ட வந்து தேவையே இல்லாத கேள்வியெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்கன்னு சொல்லி சொல்ல உடனே இதனால ஷாக்கான ஸ்வேதாவுமே அப்பனா உண்மையாவே அது முத்தழகு அக்காவோட குழந்தையான்னு சொல்லிட்டு மறுபடியுமே அழுத்தமா கேட்க அதுக்கு டாக்டருமே ரொம்பவே டென்ஷன் ஆகி கத்திக்கிட்டே ஆமா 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 அது முத்தழகோட குழந்தை தான், நான் தான் பெரிய பாவத்தை செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அழவே ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே இதனால ஷாக்கான ஸ்வேதா உடனடியா இந்த விஷயத்த போய் பேச்சுக்கிட்ட சொல்லலாம்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க. இன்னொரு பக்கமும் பூமி ஒரு பக்கம் அவங்களோட குழந்தைய பார்த்து ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்ணாலும் இன்னொரு பக்கம் அஞ்சலி வாயில இருந்தே உண்மையை தெரிஞ்சுக்கணுன்ற காரணத்துக்காக செம்ம கோவத்தோட அஞ்சலி கிட்ட போயிட்டு அஞ்சலி இப்ப என்கிட்ட உண்மையை சொல்ல போறியா இல்லையான்னு சொல்லிட்டு கத்திட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சலியை திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிக்கவே பூமியோ அஞ்சலி கணத்திலேயே பல்லார்னு ஒரு அறைய விடுறாங்க. உடனே இதனால ஷாக்கான அஞ்சலியோ அப்படியே பதறி போய் கீழே உட்கார்றாங்க. அப்ப பக்கத்துல அந்த ரெஜினாவும் பூமியை தடுக்கிறதுக்காக போக பூமியோ செம்ம ஆத்திரத்துல இருந்தனால ரெஜினா கிட்ட உங்களையும் அடிக்க எனக்கு ரொம்ப நேரம் ஆயிடாது, ஆனா உங்களை கேவலப்படுத்த வேண்டாம் நினைக்கிறேன், அதனால நீங்க இந்த விஷயத்துல இருந்து விலகி இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெஜினா கிட்ட ஒருவேளை இந்த விஷயத்துல ரெஜினா தலையிட்டாங்கன்னா அவங்களையுமே அடிக்க தயங்க மாட்டேன்னு சொல்லிட்டு பூமி சொல்லாம சொல்லவே உடனே ரெஜினாவும் அதான் உண்மையே தெரிஞ்சிருச்சு, இதுக்கப்புறமா தன்னோட மரியாதையாவது காப்பாத்திக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே அமைதியா நிக்கிறாங்க. பூமியோ இருந்த கோவத்துல அஞ்சலியோட வாயில இருந்தே உண்மையை கேட்டே ஆகணும்னு சொல்லிட்டு ரொம்பவே முடிவோட அஞ்சலியை நோக்கி வந்துட்டு இருக்காங்க. இதை பார்த்து அஞ்சலி செம்ம பயத்தோட நடுங்கி போய் உட்காந்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும்? எப்படியோ ஒரு வழியா ஸ்வேதாக்கும் பூமிக்குமே முத்தழகோட குழந்தை எதுன்ற உண்மை தெரிய வந்துருச்சு. இதுக்கப்புறமா அடுத்து என்னதான் நடக்க போகுது? அது மட்டும் இல்லாம இந்த உண்மை தெரிய வந்தது மூலயமா அஞ்சலிக்கு குழந்தையே பிறக்கல, அவங்க கர்ப்பமாவே இல்லைன்ற உண்மையுமே தெரிய வந்துரும். அதனால அஞ்சலி தன்னை இவ்வளோ பெருசா ஏமாத்திருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்ட பூமி அடுத்து அஞ்சலியும் சரி ரெஜினாவும் சரி என்னதான் பண்ணுவாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.